Scene one. Spreading Love. வணக்கம் நண்பர்களே. ஒருவேளை மனம் சோர்வா இருக்கீங்களா? அப்போ அந்த சோகத்தை சந்தோஷமா மாத்திடலாம். எப்படின்னு சொல்லேன். அன்பு காட்டுவதன் மூலம். இந்த பரபரப்பான, சில சமயம் கடினமான உலகத்துல கொஞ்சம் அன்பு காட்டுவது நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். ஒருவருக்கு உதவி செய்யும் போது அவங்க முகத்துல வரும் புன்னகை கற்பனை பண்ணி பாருங்க. அது ஒரு அந்நியருக்கு சொல்லும் நன்றி வார்த்தையா இருக்கலாம், அல்லது நண்பருக்கு அனுப்பும் மனமார்ந்த செய்தியா இருக்கலாம். உங்க வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் மற்றவங்களை உற்சாகப்படுத்தும் சக்தி இருக்கு. அதனால இன்றே ஒரு அன்பான செயலை செய்யலாமே. ஒரு இனிமையான குறுஞ்செய்தி அனுப்புங்க, ஒருவரின் வேலையை பாராட்டுங்க, அல்லது வெறுமனே ஒரு புன்னகையை பகிருங்க. நினைவில் கொள்ளுங்க, அன்பு பரவும் தன்மைக்குது. நீங்க அன்பு மற்றும் கனிவை பரப்பும்போது அது ஒரு அலை விளைவை உருவாக்கும். மற்றவர்களும் அதேபோல் செய்ய தூண்டப்படுவார்கள். ஒவ்வொரு அன்பான செயலின் மூலமும் நம் உலகத்தை கொஞ்சம் பிரகாசமாக்குவோம். தமிழில் அன்பு பரப்புங்க, அற்புதங்க நடப்பதை பாருங்க. கேட்டதற்கு நன்றி. இப்போ போய் யாரோ ஒருவரின் நாளை அற்புதமாக்குங்க.